ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு நியூ ஃப்ரெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நம்ம இப்போ mutton soup rasam எப்படி வைக்கலாம்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக புளியை கரைச்சி எடுத்துக்கணும். தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூளும் போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா தேங்காய் பால் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி தக்காளியை கரைச்சி எடுத்துப்போம். தக்காளி நல்லா அந்த புளி கரைச்சல்லையே நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சூப்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கரைச்சி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி mutton soup rasam யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ தேங்காய் பால் சேர்த்துப்போம். சேர்த்து அதையும் நல்லா கலந்துக்கோங்க.
ஆமாம்,
புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எது இருந்தாலும் சேர்த்துக்கோங்க.
எப்படி
பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம மட்டன் வேக வச்ச சூப்பு எடுத்து அந்த ரசத்தில் ஊற்றிக்கலாம்.
இது பண்ண தப்பு இல்லை.
என்ன பழக்கம்?
என்ன பண்ணுதுன்னா
தேவையான அளவுக்கு உப்பு போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுட்டு கடாய் காஞ்சதுக்கப்புறம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கறி.
நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றிக்கோங்க. ரசம் வைக்க எண்ணெய் கம்மியாக இருந்தால் போதும். எண்ணெய் காயட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. கறி ரசத்துக்கு பட்டை சேர்த்தா சூப்பராக இருக்கும். வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கொத்தமல்லி இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி விடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. நல்லா வதக்கி விடுங்க. நல்லா எல்லாம் வதங்கணும். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி விடுங்க.
கரம் மசாலா பவுட்ரையும் போட்டுக்கோங்க. பட்டை, லவங்கம், கிராம்புலாம் போட்டு வீட்டிலே இடித்து வச்ச மசாலா பொடி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ரசமும் அதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டுருவோம். நல்லா லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ரசம் சூப்பராக கொதிச்சிட்ருக்கு. நம்ம நார்மல் ரசத்தை கொதிக்க வைக்க மாட்டோம். ஆனால் கறி ரசம் சூப் ஊற்றுனா கொதிக்க வைக்கணும், சூப்பராக இருக்கும். இதை வேறு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.